நாங்கள் விதைக்கலைன்னா யாருக்குமே இல்லை இங்கே சோறு. எங்கள் வாழ்க்கைக்கு நல்ல வழி காட்டுறது யார்? கம்ப்யூட்டர் படித்தவனும் கஞ்சி குடிக்க வேணும், சாஃப்ட்வேருக்கு போகிறவனும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். கம்ப்யூட்டர் படித்தவனும் கஞ்சி குடிக்க வேணும், சாஃப்ட்வேருக்கு போகிறவனும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஜல்லிக்கட்டை மீட்டெடுக்க டார்ச் அடித்த நீங்கள் எங்களோட பிரச்சனைக்கு செல்லை அமர்த்தி வச்சது ஏங்க? ஜல்லிக்கட்டை மீட்டெடுக்க செல்லு டார்ச் அடித்த நீங்கள் எங்களோட பிரச்சனைக்கு அதே செல்லை அமர்த்தி வச்சது ஏங்க? அறுத்த நெல்லை தரையில் போட்டு முளைக்க வைக்கிது அரசு. உயிரை எடுக்கும் மதுவுக்குத்தான் குளிர்ச்சி அறையில் சொகுசு. அறுத்த நெல்லை தரையில் போட்டு முளைக்க வைக்கிது அரசு. உயிரை எடுக்கும் மதுவுக்குத்தான் குளிர்ச்சி அறையில் சொகுசு. ஏறு பூட்டி உழுத எங்களை ஏறி மிதிக்கலாமா? நாங்கள் தினம் தினம் சாகுறமே வேடிக்கை பார்க்க வேணாம். ஏறு பூட்டி உழுத எங்களை ஏறி மிதிக்க வேணாம். நாங்கள் தினம் தினம் சாகுறமே வேடிக்கை பார்க்க வேணாம். நாங்கள் விதைக்கலைன்னா யாருக்குமே இல்லை இங்கே சோறு. எங்கள் வாழ்க்கைக்கு நல்ல வழி காட்டுறது யார்?